அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வத்தின் அதிபதியான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகும் குருவால் ஏற்பட போகும் புதையல் யோகம் என்ன, இதன் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். மே மாதம் 1ஆம் தேதி குரு மேச ராசியை விட்டு விலகி சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் பிரவேசிக்க இருக்காரு. ரிஷப ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன். குரு பகவானின் பகை கிரகமாவாரு. அசுரர்களுக்கு ஆச்சாரியர் சுக்கிரன். தவ வலிமையில் குருவும் சுக்கிரனும் சமபலம் பெற்றவர்கள். தேவர்களுக்கு ஆச்சாரியன் குரு. பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி, தேவகுரு என்ற பல பெயர்களால் பிரசித்தி பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் ஆச்சாரியன் இவரே. அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரன் குரு பகவானுக்கு இணையான தவ வலிமை பெற்றவர். அசுரர்கள் இவரை தெய்வமென போற்றி வந்தனர். நீண்ட காலம் மிக கடுமையான தவமிருந்து மிருத சஞ்சீவினி என்ற மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டார். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சூட்சும சக்தி வாய்ந்த மந்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர் நடந்து வந்தன. அந்த தருணங்களில் போர்க்களத்தில் உயிர் நீத்த அசுரர்களை சக்தி வாய்ந்த இம்மகா மந்திரத்தினால் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இவ்விதம் உயிர் பிழைத்த அசுரர்கள் மீண்டும் மீண்டும் தேவர்களுக்கு எதிராக போரிட முடிந்தது. ஆனால் தேவர்களிடம் இம்மந்திரம் இல்லை. இதனால் ஒவ்வொரு போரிலும் தேவர்கள் தோற்றே வந்தனர். எந்த விதமாவது மகா மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் குரு பகவானின் மைந்தனான கசனை சுக்கிர பகவானிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தனர். சுக்கிரனும் கசனை தனது மாணக்கரில் ஒருவராக சேர்த்து கொண்டார். கசனின் நோக்கத்தை அறிந்து கொண்ட அசுரர்கள் அவனை கொன்றுவிட பல முயற்சிகளை செய்தனர். குரு பகவானின் பெண் சுக்கிரனுடைய பெண் தேவயானி கசன் மீது மையல் கொண்ட காரணத்தால் தேவயானியின் உதவியால் சுக்கிராச்சாரியாரிடமிருந்து மிருத சஞ்சீவினி எனும் மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டான் கசன். இம்மகா மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு முறையும் தேவயானி கசனை காப்பாற்றி வந்தாள். இதனை அறிந்த அசுரர்கள் கசனை ரகசியமாக கொன்று எரித்து அந்த சாம்பலை சுக்கிராச்சாரியார் அறியாமல் சோமபானத்தில் கலந்து கொடுத்துவிட அவரும் அருந்துவிட்டார். மீண்டும் தேவயானியின் முயற்சியினால் கசன் உயிருடன் சுக்கிராச்சாரியாரின் வயிற்றை பிளந்து வெளிவந்து சுக்கிரனையும் உயிர்ப்பித்தான். பின்பு தேவயானி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியும் கூட குருவின் மகள் தனது சகோதரிக்கு சமம் என கூறி மௌனம் மன உறுதியுடன் மறுத்து தேவ உலகிற்கு சென்று விட்டான். இதனால் சீற்றமடைந்த தேவயானி கசன் கற்றுக்கொண்ட மிருத சஞ்சீவினி மந்திரம் அவன் மனதிலிருந்து மறந்துவிடும்படி சாபமிட்டாள். குரு பகவானின் தவ வலிமை பற்றி வேதங்களிலும் சில உபநிடங்களிலும் இதிகாச புராணங்களிலும் விரிவிக்கப்பட்டிருக்குது. பொதுவாக ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு குரு பகவானுக்கு 12 மாதங்கள் ஆகின்றன. சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் குருவுக்கு உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசியாகும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பின் அத்தகைய ஜாதகர்கள் ஒழுக்கம், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், நேர்மை ஆகிய நற்குணங்களால் சிறந்து விளங்குவார்கள். நற்குணங்கள் அமைந்த குழந்தைகளை அடைவதற்கும் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த இடத்திற்கு குருவினுடைய பார்வையாது இருக்க வேண்டும். கோல்சாரத்தின் போது குருவிற்கு வக்ரகதி அல்லது அதிசாரகதி ஏற்படுமானால் அப்போது அவர் பூர்வ ராசி பலனை தான் தந்தருள்வார். ஜாதகத்தில் கெடுதலை உண்டு பண்ணும் கிரகங்கள் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ அந்த தோஷம் அடியோடு நிவர்த்தியாகிவிடும் என கூறுகின்றன புராதன ஜோதிட கிரகந்தங்கள். முன்பு கூறியது போல் ஒரு ராசியை குரு பகவான் கடப்பதற்கு சுமார் ஒரு வருட காலமாகும். குரூர கிரகம் எனப்படும் ராகு மற்றும் அக்னிமயமான செவ்வாய் ஆகியோர் குரு பகவானுடைய ஆட்சி வீடான தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகளை கடக்கும் போது தங்களுடைய வீரியத்தை இழந்து விடுவதாக பூரண பாராச்சரியம் எனும் பழமையான ஜோதிட நூல் விளக்கியிருக்கு. இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் குரு பகவானின் தெய்வீக சக்தியினை. அது மட்டுமில்ல, ஓடி போனவனுக்கு 9இல் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்ற மூதுரையும் உள்ளது. இவற்றிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் நமது வாழ்வில் குரு பகவானுடைய முக்கியத்துவம் எத்தகையது என்று. வேத காலம் எனப்படும் பாரத புண்ணிய பூமியின் பொற்காலத்தில் வாத்தியாசனர் என்றொரு மகரிஷி இருந்தார். மகா தபஸ்வி. அவரது பிரசித்தி பெற்ற காமசாஸ்திரம் என்னும் நூலில் ஆண் குழந்தை வேண்டும் என ஆசைப்படும் தம்பதியினர் குருபலம் நிரம்ப பெற்றுள்ள தின வேளையில் பெண் குழந்தை வேண்டும் என விருப்பப்படுபவர்கள் கணவன் மனைவியர் சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழும் தின நேரத்தில் சேர வேண்டுமாம் என கூறியிருக்கிறார். அந்த அளவிற்கு சென்ற காலத்தில் ஜோதிடம் எனும் மகத்தான வானியல் கலை நம் வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ரிஷபராசியில், அதாவது சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய ரிஷபராசி மாறுதல் உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்க வல்லதுங்க.
பாக்கியஸ்தானத்திற்கு மாறியுள்ள வியாழன் குறைவில்லாத வருமானத்தை தந்தருள்வார். மேலும் அவர் உங்களுடைய ராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தையும் தன் சுப பார்வையிலால் பலப்படுத்துகிறாருங்க. குழந்தைகளுடைய கல்வி, அவர்களுடைய உத்தியோகம் ஆகியவற்றில் பல நன்மைகளை பெற்றுத்தர இருக்கிறாருங்க குரு பகவான். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்றொரு மூதுரையும் உள்ளதுங்க. குரு பகவான் பரிபூரண சுபபலம் பெற்றுள்ள இத்தருணத்துல சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் சிறந்த அதிர்ஷ்டத்தை குறிக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல செவ்வாயும் அனுகூலமாக இருப்பதால பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் இருக்குதுங்க. குடும்பத்துடன் தீர்த்ததல யாத்திரை கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. விவாகமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலை உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆண்டுல ஆண் குழந்தைகளே அதிகமாக பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குதுங்க. அதே போல களத்திரஸ்தானத்தில் பலம் வாய்ந்த ராகு நிலை கொண்டிருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் அவசியங்க. கருத்தரித்துள்ள மங்கையருக்கு சுகப்பிரசவம் அமையும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல உத்தியோகத்திற்கு அதிகாரம் படைத்த சனி பகவான் மிகவும் சுபபலம் பெற்றுள்ள நிலையில குருவினுடைய ரிஷபராசி மாறுதல் நிகழுதுங்க. வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் ஆகிய அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் மன நிறைவை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல சிறு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இப்போது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. ஒரு சிலருக்கு இடம் மாற்றமும் அதன் காரணமாக கூடுதல் சலுகைகளும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. கன்னிராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல வரும் ஒரு வருட காலத்தில் குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் உங்களுடைய ராசி எதிர்பார்ப்பிற்கு சற்று அதிகமாகவே லாபத்தை பெற்றுத்தர இருக்குதுங்க. நிதி நிறுவனங்கள் உதவியும் ஒத்துழைப்பும் வியாபாரத்தில் உற்சாகத்தை ஏற்படுத்த இருக்குது. குரு சனி பகவான் ஆகிய இருவருமே சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருவதால உங்களுடைய பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு ஆண்டாக இந்த குரு பயிற்சி நிகழக்கூடிய இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குதுங்க. நடுப்பதிர் விற்பனையாளர்கள், சில்லறை வியாபாரிகள் ஆகியோருக்கு கடன் தொல்லைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கடன்களை அடைத்தே தீர வேண்டும் என்ற உறுதியான மனமும் திட்டமிட்டு செலவு செய்வது உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துங்க. விற்பனை நிலையங்களை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற ஆண்டு இது என்பதை குரு பகவான் உறுதி செய்கிறார். அதற்கேற்றாற்போல் வர்த்தகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவானும் கை கொடுத்து உதவிகரமா அமையிருக்கிறாருங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகுவிற்கு மட்டும் பரிகாரம் அவசியங்க. திருநாகேஸ்வரம் அல்லது கர்நாடகாவில் உள்ள நாகமங்களா திருத்தல தரிசனம் மிகச் சிறந்த பரிகாரமாகுங்க. செல்லும் போது மண் அகலில் எள்ளெண்ணையும் கவசம் எடுத்து செல்ல மறந்து விடாதீங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.